தமிழ், தெலுங்கு ஆகிய மொழிகளில் திரைப்படங்களில் கலக்கி வருபவர்தான் நடிகை keerthy suresh. சொந்த மாநிலம் கேரளா, தாய்மொழி மலையாளம் என்றாலும் இவருக்கு நடிக்க ஆசைப்பட்டது என்னவோ தமிழ் சினிமாவில்தான். பள்ளியில் படிக்கும்போதே பின்னாளில் நான் சூர்யாவுக்கு ஜோடியாக நடிப்பேன் என்று தனது தோழிகளிடம் சொன்னவர்தான் இவர். இவரின் அம்மா மேனகாவும் சினிமா நடிகையாக இருந்தவர். நெற்றிக்கண் படத்தில் ரஜினிக்கு ஜோடியாக நடித்தவர். தமிழ் சினிமாவில் மிகவும் அழகான கதாநாயகியாக அறிமுகமானார். விஜயுடன் பைரவா, சர்க்கார் ஆகிய படங்களில் நடித்தார். சூர்யாவுடன் தானா சேர்ந்த கூட்டம், தனுஷுடன் தொடரி, விக்ரமுடன் சாமி என பல படங்களில் நடித்து அசத்தியிருந்தார் keerthy suresh. நயன்தாராவைப் போல இவரும் பெண் கதாபாத்திரங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கும் கதாபாத்திரங்களில் நடிக்க துவங்கினார். பெண் குயின், சாணி காயிதம், மகாநதி ஆகிய படங்களில் சிறப்பான நடிப்பை வெளிப்படுத்தியிருந்தார். இதில் மகாநதி படத்திற்காக சிறந்த நடிகைக்கான தேசிய விருதையுமே பெற்றிருந்தார் கீர்த்தி. சிவகார்த்திகேயனுக்கு ஜோடி போட்ட கீர்த்தி ரெமோ, ரஜினி முருகன் ஆகிய படங்களில் அவரை ரசிகர்களிடம் மிகவும் பிரபலப்படுத்தியது. ஒரு கட்டத்தில் அதிகமான தெலுங்கு படங்களிலும் நடிக்க துவங்கினார். தமிழை விட தெலுங்கில் நல்ல வர வாய்ப்புகள் இவரை தேடி வந்தது. மாமன்னன் படத்தில் இவருக்கு நல்ல வேடமும் கிடைத்தது. அதில் ஒரு பக்கம் எப்படியாவது வாய்ப்புகளை தக்க வைப்பதற்காக கிளாமர் உடைகளை அணிந்து கொண்டு தாறுமாறாக காண்பித்து புகைப்படங்களை வெளியிட்டு வருகிறார் கீர்த்தி. அந்த வகையில் திடீரென்று புடவை அணிந்து ஒரு பக்கம் மாராப்பை விலக்கி தன்னுடைய முன்னழகை கொஞ்சம் தூக்கலாக காட்டி புகைப்படங்களை வெளியிட்டு ரசிகர்களை கிறுகிறுக்க வைத்துள்ளார் அம்மணி. இதை பார்த்த ரசிகர்கள், கீர்த்தி நீங்கள் வரப்ப கிளாமரே காட்ட மாட்டேன்னு சொன்னீங்க, இப்போ கிளாமரை தவிர எதுவுமே இல்லாமல் இருக்கீங்க, பரவாயில்ல, நீங்கள் நல்லாவே காட்டுங்க, இதுதான் எங்களுக்கும் வேணும்னு ரசிகர்கள் ஆர்வமாக கமெண்ட் செஞ்சுட்டு வராங்க. கீர்த்தி சுரேஷை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறதையும் மறக்காமல் கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள்.
மேலும் வீடியோக்களுக்கு நமது தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.